வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரையில் இன்று 24/12/2022 சனிக்கிழமை. மதுரையில் என்னென்ன மீன்கள் விற்பனைக்கு வந்திருக்கு, அதோட விலை தெரிஞ்சுக்கலாம். பைபாஸ் ரோடு நேரு நகர் பிகேஎஸ் மீன் கடையில் நெய் மீன் ஒரு கிலோ 800, வெலை மீன் 350, 450, வெள்ளைக்கிழங்கான் 400, கிளி மீன் 350, வரி ஊளி 300, வாழை முரல் 280, பச்சை உருட்டு முரல் 350, பாறை 450, நெத்திலி 350, வளர்ப்பு இறால் 350, பொட்டு நண்டு 350, சிலுவை நண்டு 400, புழு நண்டு 650, கம்மா வாவல் 200, ஜிலேபி கெண்டை 130, கம்மா விரால் உயிரோட 480ங்க. இவங்க இலவசமாக டோர் டெலிவரி செய்கிறாங்க. இவங்க செல் நம்பர் 81 488 21 507. நண்ப.